தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sani vakra peyarchi palangal 2024ஆம் ஆண்டில் ஏற்படக்கூடிய sani vakra peyarchi பலன்கள். இந்த sani vakra peyarchi பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபக்திகள் துணை நிற்க வேண்டும். சனி வக்ரம்னா என்ன சார் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, சனி இருக்கக்கூடிய ராசியிலிருந்து ஐந்தாவது ராசியிலிருந்து ஒன்பதாவது ராசி வரை சூரியன் சஞ்சரிக்கும் காலம் சனி வக்ர காலம்னு பேர். ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த மாதிரி அந்த டியூரேஷனில் பார்த்தேன்னா, அதாவது ஐந்தாம் இடம் ஐந்தாவது ராசியிலேருந்து மிதுன ராசி முடிஞ்சு கடகராசிலேருந்து ஆரம்பிக்கும் போது, மிதுன ராசியில் ஆரம்பித்தாலே அதுலேருந்து ஆரம்பித்து ஒன்பதாவது ராசி, இப்போ சனி பகவான் இருக்கிறது வந்து கும்பராசியில் இருக்கார். கும்பராசிக்கு ஐந்தாம் இடம் மிதுன ராசி. மிதுன ராசி முடிகிற இடத்துலேருந்து ஆரம்பித்து, அதாவது ஆணி மாதத்துலேருந்து ஆரம்பித்ததுன்னா அது எப்போ வரைக்கும்னா ஆணி ஆவணி ஆடி ஆவணி புரட்டாசி 4-5 மாதங்கள் வரை சனி வந்து சனி இருக்கிற இடத்துலேருந்து சூரியன் வந்து 5, 6, 7, 8, 9 ஆகிய இடங்களில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலம். இந்த சனி இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பூமியிலேருந்து பார்க்கும்பொழுது சனி கிரகம்ங்கிறது வந்து பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு இல்யூஷன் ஏற்படும். அந்த இல்யூஷனுக்கு பெயர் தான் வக்கர காலம்னு பேர். இது எப்படி சார் எங்களுக்கு புரியும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஒரு ட்ரெயினில் போயின்னு இருக்கையில் இன்னொரு ட்ரெயின் இன்னொரு ட்ரெயினும் போயின்னு இருக்கு. நீங்கள் போகக்கூடிய ட்ரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது நீங்கள் வந்து ஒரு 150 கிலோ 120 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறீங்க. அந்த ட்ரெயின் வந்து பேசஞ்சர் ட்ரெயின், அது ஒரு 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகிறதுன்னா, நீங்கள் போகிற ட்ரெயின் வந்து ஃபாஸ்ட்டாக போகும்பொழுது இந்த பக்கத்தில் இருக்கிற ட்ரெயின் வந்து பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும். அதாவது அது பின்னாடி போகும், நீங்கள் முன்னாடி போகிற. இதுதான் இது வந்து இல்யூஷன், அதாவது ஒரு மாயை. நம்ம கண்ணுக்கு அது மாயையாக தோன்றும். அதே மாயைக்கு பெயர் தான் இந்த வக்கரம்னு பேர். சூரியனை கம்பேர் பண்ணி தான் நம்ம எல்லா கிரகத்தையும் சொல்கிறோம். சூரியனை கம்பேர் பண்ணும் பொழுது இந்த சனி பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால இந்த sani vakra peyarchi பலன்கள் ஏற்படுகின்றது, வக்கர பயிற்சி ஏற்படுகின்றது. இந்த சனி வக்கர பயிற்சி எப்படி நல்லா இருக்குமா, கெடுதலை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால், உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சனி நேர்கதியில் இருந்தால் இந்த வக்கர பயிற்சி சங்கடத்தை கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரம்னே போட்டிருப்பாங்க, பிராக்கெட்டில் போட்டிருப்பாங்க. இல்லாட்டி சனின்னு போட்டு பக்கத்தில் பிராக்கெட்டில் வ அப்படின்னு போட்டிருப்பாங்க வக்ரம்ங்கிறதுக்கு. அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருந்தால் இந்த சனி வக்ர காலம் உங்களுக்கு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். இந்த வக்ர காலம் எப்போ ஆரம்பிக்கிறது, எப்போ முடியறது அப்படின்னு பார்த்தேன்னா, தமிழ் குரோதி வருடம், தமிழ் குரோதி வருடத்தில் ஆனி மாதம் 15ஆம் நாள், அதாவது இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னு கேட்டால் June 29, 2024 இரவு 11:28 சனி வக்ரம் ஆரம்பம். அது எத்தனை நாள் வரைக்கும் இருக்குன்னா நவம்பர் 15, 2024, அதாவது புரட்டாசி மாதம் 29ஆம் நாள் அன்னைக்கு 15 நவம்பர் 2024 அன்னைக்கு ராத்திரி 6:50 வரைக்கும் சனி வக்கரகதியில் இருப்பார். 15 நவம்பர் ஈவினிங் 6:50 PMக்கு, அதாவது 7 மணிக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த வக்ர காலத்தில் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனியின் நிலையை பொறுத்து சாதகமோ பாதகமோ பலன்களை சனி பகவான் கொடுப்பார். பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால் ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கக்கூடிய வகையில் தான் சனி இருக்கார். ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா காலபுருஷ லக்னமான மேஷ லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல சனி இருக்கார். பொதுவாக 11ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து லாபஸ்தானம்ங்கிறது வந்து அந்த லாபஸ்தானத்தில் சனி எந்த லக்னத்துக்கு எந்த ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி இருந்தாலும் ஆதாயத்தை தருவார். அப்படிப்பட்ட பலன்கள் தான் இப்போ ஏற்பட்டிருக்கு. நல்ல மாற்றங்களை தரக்கூடிய பயிற்சியாக இந்த சனி வக்ர பயிற்சி ஏற்படும். இந்த சனி வக்ர காலத்தில் வந்து between 29 June to 15 November இந்த காலகட்டத்தில் குரு பகவானும் வக்ரகதி அடைகிறாரு. குரு பகவானும் வக்ரகதி அடைகிறாரு. அவருக்கு எப்போ வக்ரகதி ஆரம்பம் அப்படின்னா அக்டோபர் 9, 9 அக்டோபர் 2024 காலை 11:41 46 நிமிஷத்துலேருந்து குரு வக்ரம் அடைகிறாரு. அந்த குரு வக்ரம் வந்து தை மாதம் வரைக்கும் போகிறது, அதாவது 2025 பிப்ரவரி மாதம் வரைக்கும் போகிறது. அதனால் நீங்கள் வந்து குரு வக்ர காலத்தினுடைய பலன்களையும் இது சேர்த்து தான் நம்ம சொல்கிறோம். சனி வக்ர பயிற்சியின் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிற உங்கள் ராசிக்குண்டான பலன்களை இப்பொழுது ஆராய்வோம். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனி அஷ்டம சனியாக பலனை கொடுக்க போகிறாரு. அதனால் எங்களுக்கு ஏதாவது கஷ்டமா சார் அப்படின்னா பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணத்தில் வருமானத்தில் தொய்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் வீட்டில் உங்களுடைய கணவன் மனைவி உறவில் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் தேவையில்லாத வாக்குவாதங்கள் குடும்பத்தில் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் அஷ்டம சனி இரண்டாம் இடத்துக்கு, அதாவது வாக்குஸ்தானத்தை சனி பார்க்க போகிறாரு. வாயில் தவறான வார்த்தைகளை பேசுவதன் மூலமாக உறவுகளை கத்தரித்து கொள்வதற்கும் உறவுகளை விலக்கி வைப்பதற்கும் உண்டான சூழ்நிலை ஏற்படும். இந்த உறவுகள்னு சொன்னது வந்து உங்களுடைய கணவன் மனைவி உறவு, தாய் தந்தையர் உறவு, மாமனார் மாமியார் உறவு, மைத்துனர் இந்த மாதிரி சகல உறவு. அதே சமயம் நண்பர்கள், உங்களுடைய நெருங்கிய நண்பர்களே உங்களின் கோபமான வார்த்தைகளை கேட்டு உங்களை விட்டு விலகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ யார்கிட்ட பேசுகிறதா இருந்தாலும் இந்த வார்த்தை என்ன ரிப்பர்கர்ஷனை ஏற்படுத்தும், என்ன பாதிப்பை ஏற்படுத்துங்கிறதை யோசித்து முன் யோசனையுடன் பேசுவது நல்லது. அவசரப்பட்டு யாருக்காவது கடன் கொடுத்தீங்கன்னா அந்த பணம் இந்த 4 மாசத்துல வராது. அதனால் பண கஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகளுடைய நடவடிக்கைகளை கவனமாக பார்த்துக்கோங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்பு இருக்காது. தாயாருடைய தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. தந்தைக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மிதுன ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் ரீதியான மந்தத்தன்மை ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அதாவது பண தட்டுப்பாடு ஏற்படுறதுனால உங்களால் முதலீடு செய்து புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்காது. அதாவது உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கம்மியாகும். உங்களுக்கு வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸில் சில ஃபில்டர் ஆகும். சில நீங்களே ஃபில்டர் பண்ணுவீங்க, சிலது அவங்க ஃபில்டர் பண்ணுவாங்க. அதனால் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து 1-2 ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வர்றதுனால உங்களால் அடுத்த லெவலுக்கு வளர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும், ஒரு தேக்க நிலை ஏற்படும். சரி, படிக்கிற குழந்தைகளுக்கு மந்தத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. மந்தத்தன்மை மட்டும் இல்லை, உடல் ரீதியான சோர்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை வந்து கொஞ்சம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். உங்கள் அப்பா அம்மாவுக்குள்ள மனஸ்தாபம் வரும். உங்கள் அப்பாவுக்கும் சித்தப்பாவுக்கும் அப்பாவுக்கும் பெரியப்பாவுக்கும் மனஸ்தாபம் வரும். அம்மாவுக்கும் சித்திக்கும் அம்மாவுக்கும் மாமாவுக்கும் சண்டை வரும். இந்த மாதிரி உறவுகளுக்குள் சங்கடம் வர்றதுனால உங்கள் மனசளவில், குழந்தைகள் அளவில், குழந்தைகளுடைய மனசளவில் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பெற்றோர்கள் குழந்தைகளை அரவணைத்து செல்வதற்கு முயற்சி பண்ணணும். குறிப்பாக இப்போ வந்து குவார்டர்லி எக்ஸாம் வரக்கூடிய நேரம், குவார்டர்லி எக்ஸாமில் இவர் குழந்தைகளால் பர்ஃபார்ம் பண்ண முடியலன்னா என்ன காரணம், நம்ம குடும்பத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, நம்ம குடும்பத்தினால் இந்த குழந்தை ஏன் படிக்க மாட்டேங்குது, செல்ஃப் இன்ஸ்பெக்ஷன் இன்ட்ரோஸ்பெக்ஷன் பண்ணுறது நல்லது. அதாவது உங்களை நீங்களே நீங்கள் வந்து உங்கள் என்னங்கிறத இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணிக்கிறது நல்லது. இந்த சனி வக்கர பயிற்சியில் உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன மாதிரி நல்ல விஷயங்கள் அப்படின்னா, வியாபாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பீர்கள். வியாபாரத்தில் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இப்போ பார்ட்னர்ஸை விலக்கி வச்சுட்டு நீங்கள் மட்டுமே அந்த பிஸ்னஸை நடத்துகிற மாதிரி இருக்கும். இது உங்களுக்கு ஒரு புதிய அனுபவத்தை பெற்றுத் தருவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் பாதிப்புகள் இது நாள் வரைக்கும் இருந்ததுன்னா இப்போ அந்த பாதிப்புகள் குறையக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்றது. முக்கியமாக நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டிய விஷயம் 3 விஷயம்தான். யாருக்கிட்ட பேசினாலும் சரி, என்ன பேசுகிறோங்கிற வார்த்தையில் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் தெரிந்து பேசுவது. யாருக்கு பணம் கொடுத்தாலும் சரி, அவர்களுக்கு தகுதியானவர்களா, நாம் கொடுக்கக்கூடிய கடன் கரெக்டான ஆளுக்கு போகுதா, இல்லை தேவையில்லாமல் பொய் சொல்லி நம்மக்கிட்ட இருந்து ஏமாற்றி பணத்தை வாங்கிட்டு போகிறாங்களா அப்படிங்கிறது. குடும்ப விஷயத்தை வெளியார்கிட்ட சொல்லாதீங்க. எப்பேற்பட்ட க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கலாம். சார் நானும் அவனும் என் ஃப்ரெண்டும் ஒன்றா தான், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ரூமில் தங்கினோம், ஒரே பிளேட்டில் சாப்பிட்டோம், ஒரே பனியனை போட்டுக்கிட்டோம் இப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் கூட மனைவியை பற்றியோ இல்லை கணவனை பற்றியோ அந்த நபர்கிட்ட பேசாமல் இருக்கிறது நல்லது. உறவுகளை பற்றி வெளியாரிடம் பேசாதீர்கள், வெளியாரை பற்றி உறவுகளிடம் பேசாதீர்கள். குடும்ப ரகசியத்தை பாதுகாப்பதற்கு முயற்சி செய்தால் உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் தீரும். அதற்கு உண்டான பரிகாரத்தை மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரத்தை செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி ஏற்படும். இந்த சனி வக்ர பெயர்ச்சி பலன்களில் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்கும் உங்களுக்கு பாதகமான பலன்களை குறைப்பதற்கும் சொல்லப்படுகின்ற பரிகாரங்கள், இப்போ இந்த பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களை தவிர மாதாந்திர பலன்கள், வாராந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் சேர்த்து செய்வதன் மூலமாக நீங்கள் பயனடைவதற்கு இது ஏதுவான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு சனி பாதிப்பிலிருந்து விடுதலை கிடைத்து சனியின் தீட்சண்யமான பார்வையிலிருந்து தப்பிப்பதற்குண்டான யோகம் ஏற்படும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.